கேப்டன் அவர்களுக்காக இந்த பாடல். கருப்பு மனிதன் காவிய தலைவன் காலடி மணக்குமடா, தொட்டு எடுத்து நெற்றியில் வைத்தேன் உண்மை தொண்டனடா. எதிரிகளில்லா உறவுகளாக என்றும் பார்க்கும் உள்ளமடா, எதிரிகளில்லா உறவுகளாக என்றும் பார்க்கும் உள்ளமடா. அன்பே தெய்வம் மாணவரா. கருப்பு மனிதன் காவிய தலைவன் காலடி மணக்குமடா, தொட்டு எடுத்து நெற்றியில் வைத்தேன் உண்மை தொண்டனடா. பசி என்று சொன்னால் உணவை தந்து பாசம் காட்டியதா, உறவாய் வந்து மக்களின் மனதில் உயரத்தில் நின்னவரா. பசி என்று சொன்னால் உணவை தந்து பாசம் காட்டியதா, உறவாய் வந்து மக்களின் மனதில் உயரத்தில் நின்னவரா. இல்லாமல் நீயும் இன்னைக்கு போனாய் நெஞ்சம் வலிக்குதையா, இல்லாமல் நீயும் இன்னைக்கு போனாய் நெஞ்சம் வலிக்குதையா. உன் ஞாபகம் மறக்கலையா. கருப்பு மனிதன் காவிய தலைவன் காலடி மணக்குமடா, தொட்டு எடுத்து நெற்றியில் வைத்தேன் உண்மை தொண்டனடா. எதிரிகளெல்லாம் உறவுகளாக என்றும் பார்க்கும் உள்ளமடா, அன்பே தெய்வம் ஆனவரா. கருப்பு மனிதன் காவிய தலைவன் காலடி மணக்குமடா, தொட்டு எடுத்து நெற்றியில் வைத்தேன் உண்மை தொண்டனடா.